PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி
அப்பா
ஓ
வெள்ளி கிண்ண தவறுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்து.
அப்பா அப்படியே ஆக்கட்டப்பா.
நீ நலமோடு இருக்கணுமா?
சரிங்கப்பா.
அம்மா வேணாமா, நல்லா இரா, சைமா இரா.
வணக்கங்க, நல்லா இருக்குங்க, சௌக்கியமா இருக்கேன்.
எப்ப பார்த்தது ஒண்ணு?
இப்ப பார்த்தேன்.
எவ்வளோ நாள் ஆச்சு போய் அமர்த்த முள்ளில பார்த்தது.
ஏய், சின்ன குழந்தையில பார்த்ததுன்னு சொல்லு.
அப்ப பார்த்தது இப்போ தான் பார்க்குறேன் நான். இவ்வளோ நாள் எங்க போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்தேன்பா.
எல்லா சுத்த போயிருங்க, என்னெல்லாம் கூட்டு போக மாட்டேன்னீங்க.
சொத்த போறோம், வெளிநாடு சொத்த போறோமா?
என்ன பண்ணுது? புல் போர்டில் நின்று வந்துப்பேன்.
ஆ
அது என்ன போர்டுன்னு சொல்லுவாங்களே, ஆ அதை என்ன புல் போர்டு கில் போர்டுன்னு
உள்போட
ஏய், எப்படி அதில் வந்து நிப்ப நீ?
சொல்லுவாங்களே, அதில் நின்றுக்கினே வந்திருப்போம் நான் ஏரோப்ளானில். அதில் தானே பாருங்க தெரியுமே.
ஏறோ.
ஆமாம், எல்லாருக்கும் ஏரோப்ளான் ஃப்ரீ. என்ன பண்ண, ஒரு ஆயா நிற்காத ஊர் உள்ள எல்லாம் ஓடி போடுவோம்.
ஆ
டவுன் பஸ்ஸில் இருக்குதுப்பா ஏரோப்ளான் விட போகிறாங்க கொஞ்ச நாளில். ஆயாலாம் தம்முன்னு இருக்கும், வெளிநாடு கிளம்பிடுக்கும், எல்லாம் ஒரே ஜாலியாக இருக்கும். அவள் தான் ஏரோப்ளான் ஏறி டொங்கிடிக்கு டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு குதி கிடப்பாங்க. எல்லாம் எல்லாம் திரும்பி பார்த்து கிடப்பாங்க, என்ன மியூசிக்குன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன்.
ஆ ஆமா,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
கேள்வி கேட்க போகிறேன்.
என்ன கேள்வி?
ஏன்னா நம்ம நாட்டு வாத்தியாரா நல்லா கற்றுக் கொடுக்குறாரா, வெளிநாட்டு வாத்தியார் நல்லா கற்றுக் கொடுக்குறாரா?
ஆ
செக்கிலிட்டு ஆட்டு போகிறேன்.
சரி.
சரி வெளிநாடு போனேன்.
ஆ
எப்படி போனேன்? பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன். பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன்.
ஆமா,
ஆ பாஸ்போர்ட்டே இல்லாத போகிற நாடு ஒன்று இருக்குது. அது என்ன நாடு சொல்லு?
வெளிநாடு பொறுத்தவரையில அதெல்லாம் இல்லாத போகவே முடியாது.
அது ஒரு நாடு இருக்குது, என்ன நாடு சொல்லு? Tell me come on. பாஸ்போர்ட்டே இல்லாத போகிற நாடு. ஏய்
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு இதுவரையிலும் எனக்கு தெரியல.
வெளிநாடு போய் பட்டு படி படிச்சுக்கிற, பாஸ்போர்ட் எடுத்து வைக்கிற, இது தெரியாது சொல்ற?
ஆ எனக்கு தெரியலையே.
கிடையாது. ஒரு நாடுக்கு இது பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு செட்டி நாடு.
என்ன நாடு? என்ன நாடு?
செட்டி நாடு ஓட்டுறாங்க விளங்காத.
சாப்பிட்றாங்களா ஹோட்டல்? ஹோட்டல் செட்டிநாடு ஹோட்டல் சொல்றாங்களா? அது என்னை பார்த்தா நான் செட்டிநாடு ஹோட்டல் வேலை செய்ய
சேம் சேம் பப்பு சேம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி, அதுக்கும் அது கரெக்டாக பதில் சொல்ற பாரு.
சரி.
ஒரு மரத்தில் 100 குருவிக்குது.
ஆ
குறிக்கார மரத்தாட்டிலேருந்து ஒரு குருவி சுட்டான், மீதி எத்தனை குருவி இருக்கும்?
இதெல்லாம் ஈஸியா சொல்லிடுவேன்.
ஆ
குறிகாரன் 100 குறியில ஒரு குறி சுட்டுட்டாக்கா ஒரு குறி செத்து போச்சுன்னா மீதி 99 குருவி இருக்கும்.
ஆ எத்தனை குருவி?
99.
99 இருக்குமா?
ஆமா.
இருக்குன்றா.
ஆ அத்தை செத்து போயிடுதுல, குறிகாரன் சுட்டுறானே.
அப்ப அந்த ஒரு குருவி ஆ இவன் வந்து சுட்டான், ஒன்று சேர்த்து போச்சு.
ஆமா.
போமா அப்பால, நான் சொல்றேன் 100 குருவி அங்கே தாங்குது.
என்னடா எப்படி?
ஆமா 100 குருவி இருக்குது.
அப்ப அவன் சாக அடிக்கல,
யாரு? அவன் சுட்டான்
அப்புறம் 99 தான் இருக்கும்.
கிடையாது, அவன் சுட்டான் ஆனா சாவல.
என்னடா சொல்றான்?
சுட்டான் ஆனா சாவலையா?
ஆமா <laughs> 100 குருவி அப்படியே தான் இருக்குது.
சுத்தம்
எனக்கு ஒண்ணுமே புரியலடா பாவி, புரியலடா பாவி.
தப்பா நினைக்காத. அவன் ஒரு குருவி பிடிச்சின்னு வந்து தோலை உரிச்சிட்டு கீழ் நெருப்பு போட்டு சுட்டுக்கணும் தான். அது எப்படி சாவும்?
பார்த்தாலும் வேற வர மாட்டேங்குது.
சேம் சேம் பப்பு சேம்.
சாணியம் படிச்சவனே என்னடா இருக்கு?
சரி பரவாயில்ல. அதே மரத்தில் 100 குருவி, குறிகாரன் மரத்தடியில் துப்பாக்கியில் ஒரு குருவி சுட்டான். மீதி எத்தனை குருவி இருக்கும்?
மீதி வந்து 99 குருவி தான் இருக்கும். அந்த 100 குருவி தான் சுட்டுறா இல்ல,
இவன் சுட்டான இப்போ 99 குருவி எப்படி இருக்கான்?
ஓடி போயிடுச்சா?
நீ வேற. ஆனா 99 குருவி ஓடுச்சு, ஆனா ஒரு குருவி ஓடல.
ஏன்?
அது ஓடல ஏன்னா நின்று நான் அப்படி இப்படி பார்த்து நடக்குது.
அது நொண்டியா இருக்கும்.
அது கிடையாது. அந்த குருவிக்கு காது செவிடு, அதனால சத்தத்தை கேட்டு ஓடல, அங்கே நின்னுங்குது.
இந்த
இது கூட தெரியாது. வெளிநாட்டு போய் பட்டப்படி பச்சு என்ன தான் பண்ண போறியா நீ? சரி பரவாயில்ல. லாஸ்ட் கேள்வி.
சரிங்க.
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
ஆனா கொட்டை இல்லாதப்ப என்னடா
கீதுங்க கீதுங்க
பழத்துல போய் எல்லா பழத்துல கொட்டை இருக்குது.
இருக்குது. டெல்மி, நீ சொல்லு, நான் சொல்றேன்.
ஏ வாழைப்பழம்.
அதுல நிறைய இருக்குது கொட்டை.
அப்புறம் எனக்கு எதுவும் தெரியலப்பா.
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழத்துல என்ன கொட்டை இருக்குதா?
ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, தெரியும் கொட்டை இருக்கா தெரியுமா? சரி பரவாயில்ல. அப்பா என்னது கூப்பிட்டாரு பாரு.
அப்பா வாப்பா.
தாத்தா
அம்மா வேல்மணி, அம்மா அயல் நாட்டை படித்தவனை இதற்கான தெரியுமா?
அப்பா
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்க பிறந்து விட்டாய். உனக்கு வரம்.
அப்பா, எனக்கு என்ன வயதாயிருச்சு? இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க ஏன்?
அடா அப்பா பயந்துட்டாருமா. இப்ப கேற பசங்களா வேலைக்கு அமிச்சா போதும், திருப்பி வந்தா வரலான்னு தெரியல. அதாவது மிஸ் கால் கொடுத்து தள்ளி மூத்துவோம். அதுக்கு தான் அப்பா பயப்படுறாரு.
வாழ முறை நீ. என்னுடைய அப்பா என்ன அந்த மாதிரி உள்ளது, ரொம்ப டீசென்டான ஃபேமிலி.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுக்குள்ளே மிஸ் கால் கொடுத்து அதுக்குள்ளே தள்ளி மூத்துங்க.
டேய் டேய், எம்மாக அப்படி இல்லை, ஓ நெருப்புடா.
ஆ சொல்லாத, அவன் சிகரெட் பற்ற வச்சு மூடுவான்.
பத்து வைப்பா, தண்ணி ஊற்றி அனுப்பிச்சிடுவேன் நான்.
ஏமாந்தான் பார்த்தே வைப்பான். அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா
ஆ
அந்த 21 வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காதுடா.
அப்பா, நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா. எனக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை இருக்குது, நிறைய குழந்தைங்களாம் பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குது. இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் ஒரு இடம் நான் போயிட்டேன்னா இந்த வயதான காலத்துல கடைசி காலத்துல உங்களை யாருப்பா பார்த்துப்பாங்க?
அம்மா, எனக்கு என்னம்மா குறை?
என்ன
நமது நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன்.
வாழை மூடுங்கப்பா. நாட்டு மக்கள்லாம் பணத்தை உதவும் பின்னால வரவங்க எல்லாம் போயா மண்ணான்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் எவ்வழியோ மன்னன் அவ்வழி நடந்தால் எந்த மன்னனுக்கு குறை வராது. எனக்கு எந்த குறையும் வராது.
ஏஜமா நான் ஒன்று சொன்ன தப்பா நினைக்காத.
ஏம்பா
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காத. அது ஒன்றும் நல்லா இருக்காது, ஊர் ஜனமும் நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்ட.
ஆமாப்பா.
அதனால அது எப்போ சம்மதம் சொல்தோ அப்போ பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும்.
சபா,
சில பேர் அப்படித்தான் சம்மந்தமே இல்லாத தாய் மாமண்டியே கட்டிக்கிட்டே அவன் குடிச்சிட்டாங்க, அவன் உத வாங்கின்னு வருவான். அவனை கட்டி வச்ச
டேய் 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 டேய், நீ சொல்வதுதான் உண்மை.
அதனால தான் அதே நிமிஷம் ஓடி விட்டு பயந்துக்கணும்.
டேய், நீ சொல்வதை போல என் மகளை எப்போ திருமணம் சொல்கிறோ அப்போ திருமணத்தை முடிக்கிறேன்.
ஆ அவ்வளோதான், நீ போமா.
சரிங்கப்பா.
நீ உணவருந்து ஓய்வெடுப்பா.
ஐயோ யாரும் வராம இருக்குது.
ஏய் என்னடா அது ஓட்ட ஆட்டோ ஊர் ஃபுல்லாக சுற்றி டீசல் இல்லாமல் ஆடிங்க இருக்குது.
ஐயா வணக்கம்.
பணமா அட இந்து மாட்டான்.
என் நாடு முல்லை நாடு. இருந்து போட்டுமா அந்நாட்டு காவல்காரன்.
டேய் இன்னுமா எங்கிட்டயான்னு சொல்லிங்கிறா?
உனக்கு ஓலை வந்துக்குதுங்க.
கூலியா 1000 எவ்வளோ?
ஆமா, 2000 ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சாத்தம், கட்டுற கூலி போடாப்பா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஐயா
அவன் 1008 வேலை சொல்றான், 2000 எல்லாம் அடக்குமா? என்ன வேலை சொல்றேன்?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் வேலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதுமா ஏட்டா? டேய்
வச்சா
இந்தாங்க ஐயா.
ஆஹா என்ன வந்துக்குதோ? கல்யாணம் பத்திரிக்கையா? கல்யாணம் வந்தால் பொண்டாட்டி பிள்ளைலாம் கூட்டுன்னு போய் ஒரு கட்.
டேய் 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 டேய்,
அம்மா வர சொல்லுவா, அப்படி வரணும். ஐயோ இது போல ஒரு நான் எதிர்பார்க்கலுங்க, எதிர்பார்க்கல.
என்னடா வந்தது? விளங்காதவனே, எதுக்கு எடுத்தாலும் அழுவுற?
நான் என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்?
என்னடா சொல்ற?
ஐயோ எவனோ தெரியாத எழுதி வச்சுக்கிறாங்க, தெரியாத எழுதி வச்சுக்கிறான்.
என்ன இதை வச்சுக்குது?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். அவன் ஒன்லி ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதவனே, தமிழுக்கே தத்தி முத்தி ஆங்கிலம் ஒன்று வாழுதா உனக்கு?
ஆனா விடுங்க நீங்க வேற. எவன் எழுதுனானே தெரியல.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாழினி, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறவனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலமாக நீ செலுத்த கணத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்திலே எனக்கு நீ கப்பப்பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர் முரசு.
அட இதான் கீதா. கப்ப பானமா? ஐயோ அடங்கக்காலா ஓய்.
ஐயா
யாருக்கு யார் போர்?
யாரடா கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணில பெண்களுக்கு மஞ்சள் அடித்து பணிபுரிந்தாயா?
ஐயா
நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல அண்டு வெட்டினா? இல்ல ஏத்தா ஓட்டினா?
ஐயா,
மகாவோ எதுக்காக கப்ப பணம்? துடிக்கிற மீசை அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டாகி விட்டு போனா மகாவோய்.
சுருங்கி விட்டது மீசை.
அவன் தூதுவனாக வந்தவன், அம்பை எய்தவன் அங்கிருக்க,
ஆ அப்ப நீ ராவணன், நான் கும்பகாரனா, ஒரு ஆஞ்சநேயர்.
அவன் ராமன்.
ஆ தூக்கிட்டாரு ஆளு.
டேய் நீ எப்போது தூதுவனாக வந்ததா பிழைத்தாய்.
சரி,
காலையில போட்டு போனோம்.
இது வந்தார வாழ வைத்த நாடு, உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்தி உண்ணாடு செல் சொன்னானே போர் என்று அவனை போரிலே பணத்தை வெற்றி கொள்ள சொல்.
ஆ சொல்றா பாத்துக்கலாம்.
போயிட்டு வா.
ஆகட்டையா ஐயா,
டாய் எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்புறது என் கடமை.
நல்லதுங்க.
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ. ஏய் இது எதுக்கு தரேன் தெரியுமா?
தெய்வமே, எதுக்குங்க
நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது.
வாயை திறக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
போடா. என்ன அவன் வாழ்த்துக்கணும் வந்தான்?
டாய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரா?
நமது முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா அந்த ஆள் ஆளை கண்மை.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
சரி வா, நம்ம கூட்டின்னு வரலாம் வா.
விரைவாக சென்று ஆள வந்தான். அழைத்து
சாபாஷ்! எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ரோஜா நடை, எனது உடை எதிரிகள் நட்டுக்கு போனாய். எனது வாள் எதிரிகள் எள்ளுக்கு தோல். எனது பேச்சு எதிரிகள் நட்டுக்கு மூச்சு. அண்டங்கள் நண்டடுகள், பிண்டங்கள் கடுகள், அட்டமகா சக்தி, கட்டிட பிரசக்தி, எடுப்பேன் கொடுவான், முடிப்பேன் தொடர்கதை. அல்ல என் உயிர் அல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிமணி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். சென்று மன்னரை சந்திக்க வேண்டாம்.
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார்.
மன்னா, பின்னும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்த முறை வகுத்த மறைத்திருந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர்.
என்ன நரம்பு நோய் அப்படியே?
அதற்கேற்றால் போல் வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழப்பி என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையா இந்நாட்டு மக்களையா கண்ணியமோல் கட்டு வரும் மாமன்னர்களே, முப்படை தளபதி ஆள வந்தான் தலைவர்கள்.
நரம்பு நோயே தான். அட்ரஸ். ம் போட்டு முடியலாம் வளர்க்குறீங்க.
ஆளவந்தான், நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும், உளமாற மாட்டேன்.
ம்
ஆகட்டும் அண்ணா,
இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
புரியவில்லையே?
மாற்றான் படைகளுக்கு மனமுக்கு என்னாடு தரங்கட்டி விட்டேன். இனி உன்னை நம்ப தயாரா இல்லை. எப்போது அவன் போர் என்று சொன்னானோ நானே சென்று வெற்றி
ஐயா நில்லுங்க ஐயா, நில்லுங்க.
அண்ணா,
வயசான காலத்துல என்ன போய் வீந்துக்குன்னு வர போறேன். போ உக்காரு, போ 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 தம்பி போ உக்காரு
முப்படை தளபதி ஆள வந்தான் இறக்கி வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா?
உக்காருங்க உக்காருங்க.
இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும். முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தை மணியப்போல்.
மன்னா கட்டளை இடுங்கள். எதிரிகள் தலைகளை பொந்தாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விடுகிறேன். எதிரிகளை நான் தும்சம் செய்து விட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் கொடு.
படையோடு அடையாத அடையாள
வடை கொடுத்தாதான் குவாட்டர் அடிக்க முடியும். ஆனா நீ சொல்ற வடை வேற. போ
தளபதியாரே, அப்படி என்றால் இந்த முறையா வெற்றியோடு சீக்கிரமாக வந்து சேருங்கள்.
மன்னா, ஆகட்டும் அண்ணா, புறப்பட முப்படைகளை சந்திப்போம்.
வரம்பா, நீ பாப்பா, வரம்பா வரம்பா. அண்ணா இவர் படையத்தின் எல்லைக்கு போறாரு. இப்ப நாட்டை பாதுகாக்கிறது யாரு?
நாய், நம் நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
ஆமா, நல்ல மனுஷன், பாவம் செத்துட்டான்.
அவன் இருக்கிற நம் நாடு கதிகலங்கவில்லை. அவன் இயற்கை விதியால் இறந்து விட்டான். அவன் இறந்தபோது அவன் மகன் சின்னம் திரு குழந்தையார் கதிரவன் என்று ஒரு பிள்ளை இருந்தான்.
ஆமா சரி,
அவன் இப்போ திருமண வயது வந்திருக்கிறான்.
ஓ கரெக்டு, வா போலாம்.
அவனிடத்தில் நாட்டை ஒப்படைத்து விட்டான். நம் நாட்டை கண்ணை இவன் புறப்படு போகலாம்.
எட்டுன்னு வரலாம்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதர் என்ற போர்வையில் வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், இதை
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
கர்ண தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
போட்ட காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? தோட்ட காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரமேது கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது.
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்பனை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதிகேற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவள் அனைத்து சேர்த்து தாய்த்திரு நாட்டிலே மணிபுரி நாட்டில் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். ஆடு பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக.